நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், புஷ்பா என்கிற படம், அந்த படத்திலே செம்மரக்கட்டை நாம் வெட்ட வந்தோம் என்று 20 பேரை காட்டுக்குள்ளே இதே சந்திரபாபு நாயுடு அரசு சுட்டு போட்டது. இந்த அதிகாரங்கள் யாரும் கேள்வி கேட்கல. வெட்ட வந்த கூலியை சுட்டி போட்டாய், வெட்டி ஏத்தன முதலாளியை கைது பண்ணலை ஏண்டான்னு எவனும் கேட்கல. நான் வெட்ட வந்தேன், நான் செம்மரக்கட்டை தான் வெட்ட வந்தேன்னு உனக்கு தெரியுமா? வெட்டிக்கிட்டு இருக்கும்போது பிடிச்ச எதுவும் இல்லை, கேட்க நாதி கிடையாது. உயிரை கொள்கிற அளவு குற்றம். ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா என்று கேட்க எவனும் இல்லை. ஆனால் அந்த படத்திலே பார்த்தீங்கன்னா செம்மரக்கட்டையை வெட்டி கடத்துவான் அவன் கதாநாயகன். அது சட்டப்படி குற்றம், அதை தடுக்க வேண்டும் என்று போராடுவான் ஒரு காவல்துறை அதிகாரி. அவன் படத்திலே வில்லன். என்ன போட்டு பாருங்க, ரெண்டு பதிப்பு வந்தது, ரெண்டு பட பதிப்பிலுமே அவன் போடாத பழக்கம் இல்லை. போயிலே போடுவான், அது பண்ணுவான், அப்படி ஒரு தான் நடந்துக்குருவான். அப்ப நீங்க வேணா போட்டு பாருங்க, சமூகம் எப்படி இது எவ்வளவு பல ஆயிரம் கோடியை கொட்டி மக்கள் ரசிக்கிறார்கள். சமூக கட்டமைப்பு எப்படி போய்கிட்டு இருக்கு பாரு. ஒரு குற்றவாளி போற்றப்படுகிறான், ஒரு நியாயவாதி தண்டிக்க முடியாம தோத்து போய் தற்கொலை பண்ணி செத்து போறான். கதையில தான் இந்த சமூகத்தில் மலையை வெட்டி குவாரி என்று நறுக்கி கொண்டு போகிறவன் முதலாளி அங்கீகரிக்கப்படுகிறான். நாடு போற்றக்கூடிய முதலாளி, மண்ணள்ளி விற்கிறவன் முதலாளி, சாராய ஆளை வைத்திருக்கிறவன் நாட்டை ஆளுகிறான். நான் கல்லை இறக்குவது மது என்கிறான். யார்? சாராய ஆலை முதலாளி சொல்கிறான். கல்லு மது என்று சாராய ஆலை முதலாளி சொல்கிறார். இதுதான் அநீதி என் அன்பு மக்களே. இந்த அநீதியை எதிர்ப்பவன் எவனோ அவன்தான் உண்மையான இறைமகன் இயேசுவின் பிள்ளையாக இருக்க முடியும், நபிகள் நாயகம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாரிசாக இருக்க முடியும். சும்மா அவன் சொல்லிட்டான், அவன் சொல்லிட்டான், சட்டம் சொல்லுவான், சட்டத்துக்கான போடுறாடே போடா, சட்டம் சொல்லுதுடா, சட்டம் சொல்லுது 810 சாராய கடைகளை திறந்து கொள்ளலாம்னு சட்டம் சொல்லுது. நீதிமன்றம் சொல்லுகிறது 840 கடைகளை திறந்து கொள்ளலாம் என்று. ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? கேரளாவில் மலையை விட்ட தடை, அங்கு கட்டுமான பணிக்கு அரசு மற்றும் தனியார் கட்டுமான பணிக்கு மணலும் கற்களும் தேவைப்படுகிறது. அதனால் கன்னியாகுமரியிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து மலையை வெட்டி எடுத்துச் செல்ல எங்களுக்கு அனுமதி வேண்டும். யாரு? நீதிமன்றத்தில் வழக்கு. கேரளாவில் வெட்ட ஏன் தடை? கேட்கல நீதிபதி. ஏன்னா அவன் அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை உயிரா நேசிக்கிறவன், அதிகாரத்தில் இருக்கான், அவன் மலையை பாதுகாக்க நினைக்கிறான். கன்னியாகுமரி அதே மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடர்ச்சி தான். வித்து தின்னுட்டான், மொத்த மலையும் காலி பண்ணிட்டான்.
நீதிபதி சொல்கிறார், 750 வண்டிகள் 8 சக்கர வாகனத்திலே கொண்டு போகலாம் ஒரு நாளைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். என் மலையை வெட்டி எடுத்துட்டு போக நீதிமன்றம் அனுமதிக்கிறது. இந்த நீதியை ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? நாளை நம்மிடத்திலே அதிகாரம். என் அன்பு மக்களே, காடுகளை வெட்டி அழித்து விட்டார்கள், நட்டு வளர்த்து விடலாம். நீரை உறிஞ்சி வித்து விட்டார்கள், தடுத்து தேக்கி விடலாம். எண்ணற்ற நீர்த்தேக்கங்கள், தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைந்து விடலாம். 950 மில்லிமீட்டர் மழை பெய்து 4000 TMC நமக்கு இருக்கு. அதை சேமிச்சால போது எவன் டைம் போய் ஒரு சொட்டு தண்ணிக்கு கைகட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, செஞ்சிடலாம். பள்ளி கல்லூரி தரம் இல்லை, அரசு பள்ளி கல்லூரி தரம் உயர்த்திடலாம். தனியார் முதலாளிகளோட சண்டை. 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் கொடுக்க முடியாத கல்வியை தனியார் முதலாளி கொடுத்துருவானா? மோதுவோம்டா, மோதிடலாம். 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்தால் கொடுக்க முடியாத உயிர் காக்கும் மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்துட முடியுதா? பார்த்துருவோம், கொடுத்துடலாம். சாலையை சரி செய்து விடலாம், சட்டம் ஒழுங்கை சீரமைத்து விடலாம். ஒரு பய போதைப் பொருள் வித்தான், கஞ்சா வித்தான், அது பண்ணான், தொட்டான், பொம்பளை தூக்கிடலாம். ஆனால் எதன் பொருட்டும் எவராலும் சரி செய்ய முடியாத ஒன்று, நம்மால் மலையை மணலை மறுபடி உருவாக்க முடியாது. என் அழுகையால், என் தொழுகையால், என் ஜபத்தால், என் வழிபாட்டால் எதன் பொருட்டும் அரை அங்குலம் மலையை என்னால் உருவாக்க முடியாது. மலையில்லாத நிலம் பாலைவனம் என்கிற இயற்கை உயிரியல் உண்மையை அறியாத நாம் அறிவு உள்ள மனிதர்கள் என்று சொல்வது அற்பம், கேவலம். இதில்தான் அந்த மகான் காடுகளை அழிப்பது, மலைகளை அழிப்பது, அவன் சொல்றான் ஈஎப் சுமாசர், வளங்களை சுரண்டி கொழுப்பதை உனக்கு வளர்ச்சி என்று யார் கற்பித்தது? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமை உனக்கு எவன் கொடுத்ததுங்கிற ஈஎப் சுமாசர். அவன் கேட்கிறான், சிறியதே அழகுங்கிறான், இருக்கிறத வச்சு நிறைவா வாழ்றான் பைத்தியக்காரப்பல. எதுக்குது? உன்னால உருவாக்க முடியாது, நீ அதுக்கு போய் அதை அழிக்கிற? சொல்லுங்க. ஒரு அரசு மதுவை விற்பதை சட்டமாக்கி வைத்திருக்கிறது. 40,000 கோடிக்கு இந்த ஆண்டு அரசு விற்று மது வருவாய், அதை 50,000 கோடியாக உயர்த்துவதற்கு திட்டம் என்று சட்டசபையிலே வாதம், நீதியமைச்சர் அறிக்கையில். எதுவும் பொய் இல்லையே, காட்சிகள் இருக்கு. மாவட்ட ஆட்சியர் டாஸ்மார்க் கடையில் விற்பனை மேலாளர்களுடைய அவர்களே அழைத்து வச்சு ஒரு இதே மாதிரி ஒரு அரங்கிலே ஒரு சந்திப்பு.
இந்த மாவட்டத்தில் டாஸ்மார்க் சரக்கு விற்பனை குறைந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆய்வு. அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு படிக்க வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது, காரணம் என்ன? எதனால் அந்த எண்ணிக்கையை கூட்ட, அப்ப கல்வியின் தரத்தை மேம்படுத்த அதற்கான ஒரு ஆய்வு நடந்தால் அந்த சமூகம் எங்கே போகிறது? குடிக்க வருகிற படிக்க வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறது என்று பேசாமல் குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறது, அதை எப்படி சரி செய்யலாம் என்று விவாதம் நடந்தால் நாட்டை எதை நோக்கி நகர்த்துகிறார்கள் என்று அறிவார்ந்த எனது அன்பு சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இங்க எல்லாரும் இருக்கோம். இறைமகன் இயேசுல இருந்து நபிகள் நாயகத்தில இருந்து நம்ம முருகப்பெருமான் ஆறு படை எல்லா குன்றில் இருக்கிறவடெல்லாம் குமர இருக்கிறார். இன்னும் மலை ஹீரா மலையில தான் நபிகள் நாயகம் இறையர்களை பெறுகிறார். பல மலை பிரசங்களை இறைமகன் இயேசு செய்திருக்கிறார். எல்லா மலைகளையும் உங்கள் கண்ணு முன்னாடி வெட்டி அறுத்து போகிறார். நான் பேசிய வார்த்தையை மாண்புமிகு நீதியரசர் அப்படியே பதிவு செய்கிறார். நன் பூமி தாயின் மார்பை அறுத்து ரத்தம் குடிக்கிறார்கள் இவர்கள், இந்த பேராசைக்காரர்கள் என்று சொன்னதை அப்படியே பதிவு செய்கிறார். நாளை நம்மிடத்திலே அதிகாரம் வருகிறது. இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த இயற்கையின் பிள்ளைகள் நாம் பேரன்பு கொண்டு காதலிக்கிற நம்மிடத்திலே அதிகாரம் வந்து விடுகிறது. தண்ணீர் விற்பனைக்கு அல்ல தடை, அது உலக உயிர்களின் உயிர் உடைமை, அது உயிர் தேவை. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூட சொன்னார்கள் பாருங்க, எந்த உயிரினம் நீங்களே பார்க்கலாம் என் அன்பு தம்பி தங்கைகளே, வலையொலியிலே ஒரு குரங்கு தரத்தி ஓடுது, அந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளையே, அது கையில வச்சிருக்க தண்ணி போத்தல கேக்குது. ஒரு பாம்பு, விஷமுள்ள பாம்பு வருது, அது வந்து மயங்கி நிக்குது. அவன் புரிந்து கொண்டு அந்த போத்தலை திறந்து தண்ணீரை கொடுக்கிறான். தண்ணீரை குடித்து விட்டு போகுது. கொத்த வரும் தீண்ட வரும் என்று எண்ணினீர்கள், ஆனால் அது தாகத்தில் நிக்குது. நீங்களே பார்க்கிறீர்கள், மலையில் இருந்துதான் அருவி வந்தது. மலை அடிவாரத்திலே தண்ணி தொட்டியை கட்டி வைக்கிறார்கள் ஆட்சியாளர்கள். எதற்கு? யானை, புலி, சிங்கம், கரடி, காட்டு எருமைகள், ஆடுகள் தண்ணீர் குடிக்க தண்ணி தொட்டியை. காட்சி இருக்கிறது என் உடன் பிறந்தார்களே, எவரும் கடந்து மறந்து போக முடியாது. யானை வருகிறது, அந்த தொட்டியிலே கொஞ்சோண்டு தண்ணி இருக்கிறது, கீழ் அளவிற்கு போய்விட்டது. தந்தம் தும்பிக்கை இருக்கிறதுனால நீளமான அந்த குழாயை அதை விட்டு தும்பிக்கையில உறிஞ்சி குடிச்சிட்டு போயிருது. பிறகு காட்டு எருமைகள் வருது, தண்ணீரை பார்க்குது, அதால் குடிக்க முடியவில்லை, சுத்தி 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 தவிக்குது. அதை பார்த்த மானுடன் வேடிக்கை பார்த்து இருந்து விட்டான் என்றால் இது என்ன பிறப்பு என்பதை பாருங்கள்.
எல்லா உயிர்களும் என்ன செய்யும் என்று தெரியவில்லை. விளையாட்டு மைதானம், கிரிக்கெட்டு திடல். என் அன்பு சொந்தங்களே, அருமை தம்பி தங்கைகளே, அந்த திடலை நனைக்க தண்ணீரை பீச்சி அடிக்கிறார்கள், தண்ணீரை பீச்சி அடிக்கிறார்கள். செயற்கை புல், சிந்தட்டிக் சீட்டு தான் அது, சிந்தட்டிக் புல் தான் அது, இயற்கை புல்லும் அல்ல. அந்த புல்லை ஈரப்படுத்துவதற்காக அவர்கள் நனைத்து வைக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான குரங்குகள் ஓடி வந்து அங்கே சிந்தி கிடக்கிற தண்ணீரை நக்கி குடிக்கிறது. என்னுடன் பிறந்தார்களே, இது போல கொடுமை எங்கிருக்கு? மாடெல்லாம் வந்து அந்த பம்பு, அந்த நீர் இறைக்கிற எந்திரத்துட்டு வந்து இந்த பாருங்க, அந்த கம்பை இப்படி தட்டி விடுது, தட்டி விடுது. அப்படி போய் விழுந்தோன்னா குடிச்சிட்டு திருப்பி வந்து தட்டி இப்படி தண்ணி குடிச்சிட்டாலே இது மாடும் ஆடும். இவ்வளவு கொடுமைகள் நிகழுது. இதை பற்றி கவலைப்படலை. ஏப்ரல் மே மாதங்களில் தண்ணீர் கிடைப்பதில்லை. நம் தாய்மார்கள் வரிசையாக 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு பானை வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் வீட்டில் இருந்தபடி அலைபேசியில் அழைத்து சொன்னார், 50 குடுவை 50 can Apollo water mineral water வேண்டும் என்றால் அந்த தண்ணீரை உடனே கொண்டு வந்து முதலாளி தருகிறானே, எப்படி? எப்படி என் மக்களுக்கு கிடைக்காத நீர் முதலாளிக்கு எப்படி வருகிறது? எப்படி வருகிறது? தண்ணீரை விற்பனை பண்டமாக்கிய தேசம் எப்படி ஒரு நாடாக இருக்க முடியும்? அறிவை வளர்க்கும் கல்வியையும் உயிரை காக்கும் மருத்துவத்தையும் மிக உயர்ந்த வியாபார பொருளாக மாற்றிய நாடு நாடா சுடுகாடா? இந்த நாட்டில் பிறந்ததை தவிர இந்த மக்கள் செய்த பிழை. கல்வி எல்லாருக்கும் பொது, மருத்துவம் எல்லாருக்கும் சரியாக சமமாக தரமாக இருந்திருக்கணும். அது ஏன் இல்லை? அரசை நடத்துபவர்களுக்கே உடல்நிலை சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் செய்து கொள்வது இல்லை, தனியார் மருத்துவமனைக்கு போகிறார்கள். காரணம், அரசு மருத்துவமனை தரமாக இல்லை. ஏன்? ஏன் இல்லை? அரசை நடத்துபவனுக்கு நோக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் தரங்கட்டு இருக்கிறான். அதனால் அரசு நடத்துகிற எல்லாம் தரங்கட்டு கிடக்கிறது. இதான் இங்கே இருக்கிற நிலைமை. இந்த அநீதியை எதிர்த்து தகர்க்க வேண்டாமா? அது துணிய வேண்டாமா? ஒரு தடவைதான் உயிர். ஹீரா மலையிலே இறையருள் பெற்று வந்த நபிகள் நாயகம் தன்னுடைய இணையார் கதிஜாமையார் இடத்துல சொல்கிறார்கள். பிறகு அந்த பெரியவர் பேர் நினைவு கூறவில்லை, அவர் இடத்திலே போய் சொல்கிறார்கள், பெற்றேன் என்று. அவர், நீ பத்திரமாக இருக்க வேண்டும், உன்னை பாதுகாக்க வேண்டும், இல்லை என்றால் உன்னை கல்லால் அடிப்பார்கள் என்று சொல்றார். என்னையுமா அடிப்பார்கள் என்று நபிகள் அவர்கிட்ட சிறு குழந்தை போல கேட்கிறாரு. உன்னையும் தான் அடிப்பாங்க. ஏன்னா இந்த நாட்டில் இந்த பூமியில் நல்லதை சொல்ல வந்த எல்லாரையும் இப்படி தாண்டா நடத்துவாங்கிறாப்ல. அப்படிதான் இப்ப நம்மளை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
நாம பேசுறதெல்லாம் அவனுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அதைத்தான் நம்முடைய பேராயர் அவர்கள் சொல்றார், இறைமகன் இயேசு இல்லை இறைதூதர் நபிகள் இன்று இருந்திருந்தால் இந்த அநீதியான ஆட்சி முறைகளை எதிர்த்து நம்மிலும் மேலாக கிளர்ச்சி செய்து வீதியிலே நின்றிருப்பார்கள். தேர்தல் வெற்றி ஆட்சி அதிகாரம்தான் இதற்கு விடுவு என்று அறிந்தால் அதற்கும் தயாராகத்தான் நின்றிருப்பார்கள். சாத்தானின் செயலில் என்ன? கொலை. சாலையில் ஒரு கடைக்கு போயிட்டு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு நீங்க உயிரோட வருவீங்கிற உறுதி உங்களுக்கு இருக்கா? இல்லை. கல்லூரிக்கு படிக்க இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்கள் என்ற உறுதி இருக்கா? இல்லை. எது ஒன்று இருக்குது? கணக்கில்லாத வளக்கொள்ளை, கணக்கில்லாத மணல் கொள்ளை. இங்கே சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது? எப்படி கட்டமைக்கப்படுகிறது? இதையெல்லாம் திருடுகிறவன் திருடன், குற்றவாளி, அரசு கண்டிக்கணும், தண்டிக்கணும். ஆனால் அரசே இதை அனுமதித்து திருடுகிறது. அப்படித்தான் அந்த தண்டகாரண்யத்தில் அப்படித்தான் அந்த பச்சை வேட்டை திட்டத்தை கொண்டு வந்தது. அது அதிகாரமற்ற எளிய மக்கள், பழங்குடி மக்கள் போராடினார்கள். அவர்களை பழி சுமத்தி அளித்தது. இன்று வரை அதே தொடர்கதை நீள்கிறது. அவர் மாவோயிஸ்டுகள், நக்சல்கள் என்று பழி சுமத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த செயல்களை எல்லாம் ஒரு அரசு செய்யுது. மதுவை அதுவே விற்குது. நாட்டின் பாதுகாப்புக்கு இராணுவத்தில் சென்று எல்லையிலே நின்று எதிரி நாட்டு வீரர்களால் கொல்லப்பட்டு உயிரற்று உடலோடு இங்க வாரான். வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு நிவாரணத் தொகை, உதவி ஊக்கத்தொகை இந்த அரசுகளால் கொடுக்கப்பட்டிருக்கு? யாராவது நாட்டு பாதுகாப்புக்கு செத்து வந்தவனுக்கு யாராவது ஒண்ணும் கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் குடித்து செத்தால் 10 லட்சம் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, பிள்ளைகளை எல்லாம் அரசே படிக்க வைக்கும். எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு! எதை நோக்கி போகிறது நாடு? எதை நோக்கி போகிறது? இந்த நாட்டுக்காக சென்று நான் செத்தால் நான் இல்லை என்றாலும் என் வீட்டை இந்த நாடு பார்த்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை இருந்தால் தான் நாட்டின் பாதுகாப்புக்கு ராணுவ வீரன் வருவான். என்னரும் தம்பி தங்கைகளே, என் அருமை சொந்தங்களே, புதிய ராணுவ வீரர்களே, இப்போது எவனுமே சேர்வதில்லை. ஏனென்றால் அவனுக்கே பாதுகாப்பு இல்லை. எப்படி இருக்கிறது? அப்ப எந்த செயல் ஊக்கப்படுத்தப்படுகிறது, சமூகம் எதை நோக்கி நகர்கிறது என்று பாருங்கள்.
அப்ப அந்த இடத்துலதான் அந்த மக்களுக்காக நின்று, மக்களோடு மக்களாக நின்று தன் உயிரை கொடையாக தந்த பெருமகனார் தான் நம்முடைய ஸ்டான் சாமி அவர்கள். இதை ஸ்டான் சாமியோட ஈகத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? உலகெங்கும் ஒடுக்கப்படுகிற மக்களின் போராட்ட குறியீடாக தான் பார்க்கணும். அவர்களின் உரிமைக்கு நிற்கிற போராட்ட குறியீடாக தான் பார்க்கணும். அப்படிதான் பார்க்கணும். நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் ஈழ விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார் என்பதை எப்படி பொருத்தி பார்க்கணும்? உலகெங்கிலும் அடிமைப்படுத்தப்பட்டு உரிமை இழந்து வீழ்த்தப்பட்டிருக்கிற தேசிய இனங்களின் விடுதலைக்கான உரிமைக்கான போராட்டத்தின் முன்னத்தியராக ஒரு குறியீடாக தான் பார்க்கணும். இப்ப நாங்க எடுத்து வைக்கிற, நாம எடுத்து வைக்கிற தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னா முதல்ல நான் இந்த நாட்டை சரி செய்ய நினைக்கிறேன். எப்படி முதல்ல சரி, என் வீட்டை முதல்ல சரி செய்யணும். அப்படிதான் அண்ணல் காந்தி சொல்றார், உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு நீ கொண்டு வர நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்து தொடங்குங்கிறார். அதை தான் நம்மளிருந்து செய்யணும். பிறமொழி கலக்காமல் தமிழ்ல பேசணுமே, நாம பேசி காட்டணும். நீ ஏன் சீமான் பனையர்னா, நான் ஏன்னா தான் அவன் நிமிருவான். நீ ஏன் ஆடு மாடு மேய்க்க போறனா, மேய்ச்சா தான் அவன் நிமிருவான். அப்ப நாம செய்யணும். தினம் காலையில உடற்பயிற்சி கூடத்துல பண்ணும்போது அண்ணனே பண்ணுது, நம்ம பண்ணணும். அப்பதான் நம்ம முன்மாதிரியா இருக்கணும். அதுதான் இங்க அவசியம். எவனும் செய்யாது போகணும்னு பேசிட்டு போக முடியாது. அப்ப நாம் எப்படி இதை மாற்ற நினைக்கிறோமோ அப்படி முதல்ல நாம மாறணும். அப்ப நான் என் வீட்டிலிருந்து தொடங்குறேன். என் வீடு எது? என் நாடு, என் நிலம். அது எங்கிருந்து தொடங்கணும்? என் மொழியிலிருந்து தொடங்கணும். என் மொழி, என் இனத்தில் இருந்துதான் நான் உலகத்தை நேசிக்கணும். அப்படிதான் நேசிச்சேன். எப்படி நேசிச்சேன்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நேசித்தேன். அப்படிதான் நேசிச்சேன். புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று இங்கிருந்தா நேசிச்சேன். இங்கிருந்தா நேசிச்சேன். அவனவன் அவனவன் வாழ்விடத்தில் இருந்துதான் உலகத்தை நேசிக்க முடியும். அதை விட்டுவிட்டு இவன் சொல்றது போல.